அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய தேதியில் இது 5வது வகுப்பு, 21/11/2025 5வது வகுப்பு. நாம் ஏற்கனவே இந்த 25வது பாடத்திட்டத்தை நாம் கவனமாக படிச்சுட்டு வர்றோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளீட் அது நிறைய இந்த யோக நூல்களை பற்றி நிறைய நூல்கள் இருந்தாலும் கூட மேலை நாட்டவர்கள் சில நூல்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணி இந்த மனம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காங்க. அதில் வந்து பல நூல்கள் இருக்குது. அந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர்னு ஏற்கனவே பேசியிருக்கோம். மனதை வைத்துக்கொண்டு சிகிச்சை அளிக்கிற முறை. சிலது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யோகிகள் இந்த ஆழ்நிலை தியானம் பண்ணுறவங்க, அப்படியே ஆழ்நிலை தியானம் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் எப்படி அவங்க ஆழ்நிலை தியானம் பண்ணும்போது உடம்பு என்னவா மாறுது, இப்படியெல்லாம் பல ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்குது. இப்போ அதில் சில செய்திகள். அப்போ இந்த உடம்பு வந்து ஒரு மாற்றத்துக்கு உட்படுகின்ற பொழுது புதிய புதிய வழிகளில் அது சிந்திக்க வைக்கிறது. அப்போ இதை அறிவியலுக்கு உட்படுத்துகின்ற பொழுது பழைய முறையில் இருக்கிற சிக்கல்களை நீக்கிட்டு புதிய வழியில் சிந்திக்கிறதுக்கு அது பயன்படும். இப்போ நமக்கு தேவை புதிய வழியிலனா நம்ம புதிய வழியில என்ன, நமக்கு முதல்ல எளிமையாக கிடைக்கிறது நோயற்ற வாழ்வு. அப்போ இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாமா? மனதை வைத்துக்கொண்டு சிகிச்சை அளிப்பது, அப்புறம் சில யோக சாதனைகள் செய்வதன் மூலமாக ஆரோக்கியம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சோம்னா, ஆராய்ச்சி பண்ணோம்னா பழைய முறைகளில் என்னென்ன குறைபாடு இருக்குது, நாம் இப்போ இந்த 2025க்கு என்ன தேவை அப்படிங்கிற மாதிரி பண்ணணும்னா ஆராய்ச்சிக்கு உட்படணும். அதை வெங்கடேசன் பண்ணார். வெங்கடேசன் வந்து அந்த யோக முறைகளை வந்து தப்பாக போகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நேரடியாக அறிவியல் படுத்தினார். அப்போ அறிவியல் படுத்துக்கின்றப்ப இன்னைக்கு என்ன, யார் நம்மளை பிடிச்சி ஆட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மனப்பாட கல்வி அடிப்படையாக கொண்டு வெள்ளைக்காரனுடைய கல்வி திட்டம் தான். மருத்துவர்கள்ங்கிற பேரில் மருந்தை கொடுக்குறவன்கிட்ட போய் நம்ம காட்ட வேண்டியது இருக்குது. அவன் தான் ஆரோக்கியத்தை பற்றி சொல்கிறான். ஆனால் ஆரோக்கியத்தை பற்றி தெரியாது, ஆரோக்கியத்தை பற்றி பேசுகிறான். அதான் இப்போ அவங்ககிட்ட போய் நம்ம நிரூபிக்க வேண்டியது இருக்குது. அவனுடைய மருத்துவம் தான் உலகம் பூரா இருக்குது. அதை அவர் நிரூபித்தார். ஏன்னா உடம்பு மாறிக்கொள்ளுகிறது அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சார். அப்போ யார் யார் அப்போ அறிவியலுக்கு உட்படுத்துறது சாத்தியம் இல்லைன்னா அப்படி நான் வந்து சுத்தப்படுத்துகிறேன், நான் வந்து அமைதியாக இருக்கிறேன், நான் வந்து மனதின் மனதை சுத்தப்படுத்துறேன், இதெல்லாம் அறிவியலுக்கு பொருந்தாது. இந்த பக்தி மார்க்கம், இந்த கர்ம மார்க்கம், இதெல்லாம் எதுக்கும் அறிவியலுக்கு பொருந்தாது. அதெல்லாம் அடி அங்கே மரண அடி உழுகும். இப்போ அதை வந்து பயன்படுத்தி உடம்பு என்னவா மாறுது, பக்தி மார்க்கத்தில் இருந்தால் ஆரோக்கியம் கிடைக்குமா? அப்புறம் பக்திங்கிறது வேற ஒன்றும் இல்லை, பற்றி பிடித்தல் தான் பக்திங்கிறது. அது சமக்கிற சொல், பத்தி பிடிச்சிக்கிறது, ஒன்றை பிடிச்சிக்கிறது, முடாப்படியா குரங்கு புடியா பிடிச்சிக்கிறது, அது ஆராய்ச்சி பண்ணாமே பிடிச்சிக்கிறது, முழுமையாக நம்புறது. அதில் ஏற்படுகிற தவறுகள் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அதிலிருந்து விடுதலை பெறணும். இப்போ கூட ஒருத்தருக்கு என்கிட்ட எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவருக்கு ஏதோ கட்டியான், அது கட்டிங்கிறது பெண்களுக்கு வேற எங்கேயாவது கட்டி வரலாம், ஆண்களுக்கு அது எங்கேயோ கட்டி வந்திருக்குது. அவ்வளவுதான், மொத்தத்துல எல்லாம் ஒண்ணுதான்.
உண்மதாங்க.
எந்த மார்க்கத்தில் இருந்தாலும் கட்டி வரத்தான் செய்யும். உணவு பழக்கம் வேற, உடல் வேற. இவன் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்படித்தான் நினைச்சுக்கிறாங்க. நம்ம வந்து நமக்கெல்லாம் ஒண்ணுமே வராதுன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படிதான் அத்தனை பேர் குருட்டு முண்டங்களா இருக்காங்கன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த உடம்பே கோயில் அவங்க கண்டுபிடிச்சாங்க. உடம்பு கோயில்.
பந்தம்
ஆ?
பந்தம் பாசத்துல அப்படியே கட்டுண்டு கிடக்குறாங்களா? எப்படிங்க ஐயா அது?
அதான் பயங்கரமா எந்த வகையான அறிவும் இல்லாம இருக்கிறதா இந்த பக்தியின் பேர். அந்த பக்திங்கிறது எந்த வகையான அறிவியல் ஆதாரமும் இல்லாம இருக்கிறது. அதற்கும் நமக்கு என்ன தன்மை,
குடும்ப பாசத்த சொன்னனுங்க. குடும்ப பாசத்த சொன்னனுங்க.
அது எல்லாம் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். அந்த பக்தியில இருக்கிறது ஒண்ணுதான். இது அதுக்கு எந்த அறிவியலும் இல்லை, இதுக்கு எந்த அறிவியலும் இல்லை. இதுல இருந்தாலும் முன்னேற முடியாது, அதுல இருந்தா முடியாது. அதாவது அந்த அந்த அறிவியல் அந்த இதுக்கு தனித்தன்மை, ஒவ்வொன்றுக்கும் தனித்தன்மை இருக்குது. ஒவ்வொருத்தரையும் அறிவியலை சிந்திக்க வைக்கணும், ஒவ்வொருத்தரையும் அறிவியலை மேம்பாடு அடைய வைக்கணும். அதுதான் பக்தியினுடைய அடிப்படை. பற்றுங்கிறது தெரியுங்களா? இந்த மாதிரி முன்னேற்றம் வேணுங்கிறது தான் அடிப்படை. இந்த இந்த மாதிரி முன்னேறுங்க அப்படிங்கிறது. இந்த அதை சொல்றதை விட்டு போட்டு பிடிச்சி அமுக்கிறது. அப்படி இருக்கிற அது அந்த அந்த அடிப்படை அந்த அரைகுறை ஞானம், அடிப்படை முதல் ஞானம், முதல் மனம். இந்த முதல் மனம் அப்படித்தான் பிடிச்சிக்கும், குரங்கு மாதிரி பிடிச்சிக்கும், எதையும் முன்னேற்ற விடாது. அதை உடைக்கிறதா இந்த வேலை. அப்போ அந்த பக்திங்கிறது, அது இந்த பக்தி, இந்த பற்று, பாசம் எல்லாம் அதுலதான் வருது.
ம்.
பக்தி, பற்று, பாசம், புடிப்பு இதெல்லாம் அதுல வந்து நிக்குது. பிடிச்சிக்கிறது எந்த அறிவியலும் இல்லாம சிந்திக்கவே விடாம மாட்டிக்கிறது. ஏன் இப்படி பற்றா இருக்கணும், ஏன் இப்படி பிடிச்சிக்கணும், அதுக்கு அறிவியல் காரணம் அது. ஆனா அதுக்கு வந்து இந்த வரலாறு தெரியும், இந்த பரிணாம அறிவியல் தெரியும். நாம் எதுக்கு குழந்தை பெற்றுக்கிறோம், எதுக்கு, இதெல்லாம் வந்து அறிவியலை முன்னேற்றுவதற்கும், அறிவியல் முன்னேறுவதற்கும், அப்புறம் நம்மை காட்டிலும் அறிவாளியாக இருப்பதற்கும், பிறருக்கு பயன்படுற மாதிரி இருக்கிறதுக்கும், இப்படித்தான் இந்த குழந்தை பேரு, இந்த மக்கள் பேர் எல்லாமே அப்படித்தான் முன்னேற்றத்தை நோக்கி தான் போகுது. ஒரு செடி வச்சா கூட அது நமக்கு என்ன மாதிரி பயன்படும், அது எப்படி உலகத்துக்கு பயன்படும், நீண்ட காலம், இப்படியெல்லாம் சிந்திக்க தவறுகிறது தான் இந்த மனம். அதே இந்த பக்தி, பக்தி, பாசம், பந்தம், அதுல இருந்து விடுபடும் தான் சொல்றான். பந்தத்திலிருந்து விடுபடுனாவே பற்றிலிருந்து விடுபடு. பந்தம்ங்கிறது வெண்ணுல கட்டுண்டு கிடக்கு. பந்தம்னா கட்டுறது,
சரிங்க.
கட்டுப்படுறதுதான். அந்த கட்டை உடைக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அதை இருந்தோம்னா அது விடுதலை அடைய முடியாது. அப்ப அதனாலதான் இந்த தனித்தனியாக பிரிச்சு விடுறான் பாருங்க. இப்ப குழந்தையிலிருந்து பெருசாகுறாங்க, அது ஒரு கட்டம். திருமணம் முடிக்கிறாங்க, அது ஒரு கட்டம். அதற்கப்புறம் அந்த கணவன் மனைவி வேறொரு நிலைக்கு போறாங்க. அந்த கட்டத்துக்கு நீங்க ஏன் போகல?
ரெண்டாவது நிலையோட முடிஞ்சு போச்சு. அந்த குழந்தைக்கு தனி, நீ பண்ணிக்கோ. அதனாலதான் அந்த காலத்துல தனி வீடு வச்சாங்க. இப்போ எதுக்கு வச்சாங்க தனி வீடு? எதுக்கு போனாங்க இவங்க? பெற்றோர்கள் தனியா எதுக்கு போனாங்கன்னு கேட்டீங்கன்னா, பெற்றோர்கள் தனியா இருப்பாங்க, குழந்தைகள் தனியா இருப்பாங்க. இதுதான் இயற்கையா நடந்த முறை. இன்னைக்கு அப்படி நடந்துட்டு தான். இன்னைக்கு தனி குடித்தனம் போறதுங்கிறது அதுதான், அவங்க தனியா போகணும் அப்படிங்கிறது. அப்பதான் அவங்க வளருவாங்க. அப்ப அங்க உடஞ்சு போகுது, எல்லாமே உடையுது. இது இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு தான் தனி குடித்தனம்னு சொன்னாங்க. அங்க அப்பதான் அவங்க
முதியோர் இல்லம் வந்துருச்சுங்களே. அத புரிஞ்சுக்காம தான் முதியோர் இல்லம் ஆயிருச்சுங்களே நெறைய.
நீ என்ன பண்ணணும்னா இந்த சுத்தப்படுத்திட்டு இயற்கை சக்தியில வாழணும். பசித்தாகத்தை கட்டுப்படுத்திட்டு இயற்கை சக்தியில வாழணும். இதுல வாழணும். அந்த யோக சாதனை தெரியாம போனங்காட்டி தான் இங்க போயிடுறேன். அங்க போய் அவன் வீணாத்தான் போறான். அங்க போய் அவன் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இவன் தனித்து போயிடுறான். தனித்து போய் தன்னுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடுகின்ற பொழுது இவங்களுக்கு கவனிக்க முடியாது. நீ அவன் அவன் வேலையை அவன் அவன் பார்க்கணும். நீ இந்த மூணாவது வேலை தெரியாதனால அங்க போய் மாட்டிக்கிட்டாங்க. ரெண்டாவது வேலை வரைக்கும் தெரியுது, மூணாவது வேலை இங்கதான். அப்ப இந்த அகத்தூய்மைங்கிறது மூணாவது வேலை, நாலாவது வேலைங்கிறது இயற்கையோடு கலத்தல். அது தெரியாம போச்சு, மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். முதியோர் இல்லமெல்லாம் மூணாவது நிலைக்கு போகணும். எது அகத்தூய்மைக்கு போய் இயற்கை சக்தியில வாழணும். அங்கிருந்து நீ உணவு இல்லாம வாழ கத்துக்கணும். உணவு இல்லாம
வாழ கத்துக்கணும்.
அப்பதான் அந்த உடம்பு மாறும், அப்பதான் அந்த மோட்சத்துக்கு போகும். அப்ப இது ரெண்டாவது நிலை, மூணாவது நிலை, நாலாவது நிலை. இந்த ரெண்டாவது நிலை வரைக்கும் பண்ணிடுறாங்க எல்லாருமே. மூணாவது நிலை தெரியலையே. மூணாவது நிலை தான் இந்த அகத்தூய்மைன்னு பேரு. அகத்தூய்மை தெரிஞ்சாதான் தப்பிக்க முடியும். அதனால தான் இப்போ நான் சொல்றேன், இப்போ வந்து அகத்தூய்மை பண்ணிக்கணும், அப்ப தனியா போய் நிக்கணும், அவ்வளவுதான். அந்த தனி குடித்தனம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவன் தனியா போயிட வேண்டியது. இது இயற்கையா நடக்குது, யாராலும் மாற்ற முடியாது. இல்லாட்டி முதியோர்ல போய் சாக வேண்டியது, முதியோர் இடத்துல போய் தின்னு போட்டு நோய் வந்து சாக வேண்டியது. அப்படியே சாகு, இங்க வீட்டுல சாகிறது அங்க போய் சாகுறீங்க, அது ரொம்ப கொடுமை. பேன்னு உட்காந்துட்டு முழிச்சிட்டு அப்படியே ஆடு திருடனாட்டு அப்படியே உட்காந்துட்டு அப்படியே எங்கேயும் எங்கேயும் பார்த்துட்டு எங்கேயும் போகவும் முடியாது, ஆரோக்கியமும் கிடைக்காது, எங்கேயும் போகவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது, அவ்வளவுதான். இந்த லகான் கோழி மாதிரி, வெள்ளை லகான் கோழி மாதிரி அந்த கூண்டுக்குள்ளேயே அடைச்சி அப்படியே தின்னு போட்டு அப்படியே சாக வேண்டியதுதான். ரொம்ப கொடுமை அது. அதை எழுதியிருக்காரு வெங்கடேசன் வந்து முதியோர் இடத்தை பத்தி எழுதியிருக்காரு. வேணா படிச்சு பாருங்க இதுல. அப்ப அதுக்கு போகாம இருக்கணும்னா பசி தாகத்தை கட்டுப்படுத்தி ஆக வேண்டும். இயற்கை சக்தியில அதுதான் இயற்கை ஆற்றல்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆற்றலை தான் உடம்பு எடுக்கணும். நீ ஆற்றலவே புரிஞ்சுக்கலைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப ஆற்றலை, அதனாலதான் யோகமா இருக்கும். யோகமா இருக்குதுன்னா மனம் தான். அப்ப மனம், இங்க மனம் எதுல கட்டுப்படுது? பந்தத்துல போய் கட்டுப்படு மோசமா. ஏனி நீ வந்து பெருசாகிற வரைக்கும் உன் அறிவை பயன்படுத்திக்குவே. பெருசானதுக்கு அப்புறம் அதுக்கு மேலான அறிவு என்னன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதை விட்டு போட்டு பையன் நீ காப்பாத்துவான்னு என்ன தப்பு? அது அடிப்படை தப்பு.
ஆமாங்க.
இது அடிப்படை தப்பு. ம். நீ உன்னை காப்பாத்திக்க தெரியற மாதிரி அவன் அவனை காப்பாத்திக்குவான். அப்போ உன்னையும் காப்பாற்ற தெரியும், அவன் அவனையும் காப்பாற்ற தெரியணும். இதுதான் பரிணாமம். இப்ப நான் என்னை காப்பாத்திக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் நான் என்னை காப்பாற்றிக்க தெரியும். அப்போ அந்த அறிவு எனக்கு இருந்தால் தான் நான் இது பேச முடியும். அந்த அறிவு இருந்தால் தான் நான் நோயை குணமாக்க முடியும். அந்த அறிவு இருந்தால் தான் நான் என்னுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும். நான் பாட்டுக்கு அப்புறம் நோய் வளர்ந்துட்டே போகுதுங்க. அங்கே போனால் என்ன ஆகுது தெரியுங்களா? இவன் தின்னுட்டே இருப்பான், கெட்டுக்கிட்டே இருக்க, ரத்தம் கெட்டு போய் அங்கே போய் சீக்கிரம் சொறிப்பட்டு செத்தே போயிடுவான். அவ்வளோதான். அப்போ யோக மார்க்கம் தெரியலன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ மூணாவது நிலைக்கு எங்கே போய் ஆகணும்? அகத்தூய்மைக்கு போகணும். அகத்தூய்மைக்கு போல கொடூர தண்டனை. சத்தியம். அது அது ஒரு அது போய் ஒரு கசாய கடைக்கு போற மாதிரி தான். அந்த என்ன என்ன சொன்னீங்க, அந்த முதியோர் இல்லம்ங்கிறது மாடு அடிமாட்டுக்கு எங்க போகுது?
கோழி பண்ண மாதிரி.
ஆமா, அது அங்க போய் சாக வேண்டியதுதான், வேற வழியே இல்லை.
ம்.
சரி, ஆக இந்த கம்ப்ளீட் யோகா புக், ஐந்தறிவுடன் பிறக்கும் மனித குழந்தை ஆறாவது அறிவையும் தாண்டி ஏழாவது அறிவை அடைய அடைய படிப்படியாக முயற்சிப்பதுதான் உண்மையான கல்வி. இதற்கு வயது ஒரு தடையல்ல. அப்ப இந்த பகுதி ஐந்தாம் அறிவோடு பிறந்திருக்கிறோம். அப்புறம் வந்து ஆறாம் அறிவை கடந்து வாழணும். ஏழாவது அறிவை அடைய படிப்படியாக முயற்சிக்க வேண்டும். தி கம்ப்ளீட் யோகா புக் என்ற ஆஸ்திரேலிய புத்தகத்தில் சென்ற நூற்றாண்டில் வட இந்தியாவில் ஒரு யோகி சோதனைக்காக உயிருடன் புதைக்கப்பட்டு ஒரு நாள் கழித்து தோண்டி எடுக்கப்பட்டு மீண்டும் உயிர் பெற்ற செய்தி கொடுக்கப்பட்டுள்ளது இந்த கம்ப்ளீட் யோகா புக்கில். இதெல்லாம் யோக சாதனைகள் தான் இதெல்லாம். சரி, பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிர் கடலில் தோன்றியது, பின் நிலத்தில் வந்து வாழ்ந்தது. முதல்ல கடல்ல தோன்றி கடலோரத்தில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நிலத்துக்கு வந்துச்சு. அப்ப நீர்ல தான் முதல் முதல் தோன்றுச்சு பல கோடி ஆண்டு, 300-400 கோடி ஆண்டுக்கு முன்னாடி. அதுதான் வளர்ச்சி அடைந்து வந்திருக்கு. இதெல்லாம் தெரியாததான் மாட்டிக்கிறோம். இந்த பரிணாம சித்தாந்தம் தெரியாததான் நாம என்ன மாட்டிக்கிறோம். இதெல்லாம் பேச தெரியல யாருக்குமே. வெங்கடேசன் தான் அடிப்படையிலிருந்து எடுத்திருக்காரு, அடிப்படையிலிருந்து எடுத்திருக்காரு. உயிர்கள் தோன்றிய காலத்திலிருந்து எடுத்து இப்படித்தான் அந்த பரிணாமம் அடைஞ்சிருக்குது, இதெல்லாம் இப்படிலாம் வந்திருக்கு, இதுல மென்டல் ஃபோர்ஸ்னு ஒண்ணு இருக்கு, மனம் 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 மன வலிமை. மன வலிமை எங்கே இருக்குது, எதோட தொடர்புன்னா அது எங்க வேணாலும் தொடர்ந்து இருக்கு. மன வலிமைங்கிறது உடலுக்கும் இருக்குது, எங்கேயும் இருக்குது, எங்க வேணாலும் இருக்கு. அது ஒரு வகையான ஆற்றல். எப்படி ஈர்ப்பு விசை, விலகு விசை அப்படின்னு மின்காந்த ஆற்றல் சொல்ற மாதிரி இதுவும் ஒரு ஆற்றல். மனம்ங்கிறது மிகப்பெரிய ஆற்றல், மென்டல் ஃபோர்ஸ். இது எங்கேயுமே இருக்குது. அது அது சில பேர் விழிப்புணர்வும்பாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. அதுக்குள்ள விளக்கம்ங்கிறது இப்படியெல்லாம் சொல்றாங்க. அது மென்டல் ஃபோர்ஸ் ஒன்று கண்டுபிடிச்சதே தமிழர்கள் தான். மென்டல் ஃபோர்ஸ் இருக்குது, மன வலிமை. அதான் மனம்னே பேரு, மனுஷனுக்கு பேரு மனம்னே சொல்றோம் இல்லையா? அப்ப ஏன் மனம்னு பேர் வைக்கணும்? அப்ப மன வலிமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப அது ஃபோர்ஸ் தானே, மென்டல் ஃபோர்ஸ். அது மன வலிமைங்கிறோம் தமிழ்ல, அது ஆங்கிலத்துல மென்டல், அது வலிமையான ஃபோர்ஸ், வேற ஒன்றும் இல்லை. இப்ப இந்த மன வலிமையினாலதான் எல்லாம் நடக்குது. இதை ஆராய்ச்சி பண்ணதை தான் ஆராய்ச்சி பண்ணல யாருமே.
மனதை பற்றி ஆராய்ச்சி பண்ணல, அதை மாட்டிக்கிட்டோம். அப்ப மனதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுங்கிற மனதை வச்சு திருப்புகின்ற பொழுது முதல் அடிப்படை வயிற்றுப்பாடு தீங்குது. வயிற்றுப்பாடு நீங்கிட்டாவே அடுத்த நீ வயிற்றுப்பாடு நீக்க தெரியலன்னா முதியோர் போய் சாக வேண்டியதுதான். அதுல இருந்து நம்ம தப்பித்தாகணும். எங்கிருந்து அங்க போறது அந்த அந்த கசாய கடைக்கு போறது, அங்க கசாய கடைக்கு போறது தான் அது. இப்போ சுந்தர்னு கூட ஒருத்தர் வந்துட்டு இருந்தார், 6 மாசம் ஆளை காணோம். என்ன ஆனான்னு தெரியல. அவர் யாவது ஏதோ முதியோர் இல்லத்துல தான் இருக்காரு. அவ்வளவுதான். அந்த கிழவன்லாம் அப்படியே சாக வேண்டியதுதான். ஆளவே காண கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து வர்றதில்லை. சரி, பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிர் கடலில் தோன்றியது, பின் நிலத்தில் வாழ்ந்து வந்தது. நம்ம ரத்தத்தில் உள்ள உப்பு நீர் நம் கடலிலிருந்து நிலத்திற்கு வந்ததற்கு ஆதாரம். நம்ம உப்பு நீர் இருக்கே, இந்த உப்பு ரத்தத்தை நம்ம உப்பு ரத்தத்தில் இருக்கிற உப்பு, ரத்தத்தில் இருக்கிற உப்பு எங்கிருந்து வந்திருக்குன்னு கேட்டால் அது கடலிருந்து வந்ததுக்கான ஆதாரம்.
சரிங்க.
ஏன்னா ரத்தத்தில் அவ்வளோ உப்பு இருக்கு. அது உப்பு எங்கிருந்து வந்து கடலிருந்து வந்துச்சு, கடலிருந்து உடன் கொண்டு வந்தது. அப்போ ரத்தம் தான் ஆதாரம். இந்த ரத்தத்தை வச்சு நீ எங்கிருந்து வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா கடலிருந்து வந்திருக்கிற. இது பல கோடி ஆண்டாச்சு. எத்தனை கோடி?
பல கோடி ஆண்டாச்சு.
இதெல்லாம் பேசணும். இதெல்லாம் வந்து மருத்துவத்தில் பேசணும் சாதாரண விஷயம். மருத்துவனுக்கு வந்து 1 கோடி சொற்கள் தெரியணும். மருத்துவம் பேசணும் 1 கோடி சொற்களாவது தெரிஞ்சிருக்கணும். எத்தனை சொல்லு?
1 கோடிங்க.
அப்படி தெரிஞ்சிருந்தா தான் நீங்க பேசணும். மருத்துவம்னா போய் எனக்கு காய்கறி சாப்பிடு, பழம் சாப்பிடு, திராட்சை பழம் சாப்பிடுன்னு சொல்றதெல்லாம் மருத்துவம் கிடையாது. அதெல்லாம் அனைத்தும் பேச வேணும். 2025க்கு என்ன கண்டுபிடிச்சுன்னு அதையும் எடுத்து பேசணும். என்ன ஆராய்ச்சி பண்றாங்க உடலை பற்றி, என்ன ஆராய்ச்சி பண்றாங்க, வெள்ளைக்காரன் என்ன பண்றான், இந்தியாக்காரன் என்ன பண்றான், கிழக்கு நாடு என்ன ஆராய்ச்சி பண்ணுது, மேற்கு நாடு என்ன பண்ணுது, அதெல்லாம் தூக்கி பேசணும். அது இப்போ கடைசியில டிஎன்ஏக்கு வந்துட்டானுங்க. கடைசியில டிஎன்ஏக்கு வரானுங்க. டிஎன்ஏ மரபணு தான், வேற ஒண்ணு. அந்த மரபணு கெட்டு ஏன் கெடு? உணவு பழத்தை கெட்டு போகுது. உணவு பழக்கத்தினால் டிஎன்ஏ கெட்டு போகுதுன்னு எவனும் வாயிலிருந்து சொல்ல மாட்டாங்க. நாம தான் சொல்றோம்.
ஆமாங்க, ஆமாங்க.
நம்ம தான் தைரியமா சொல்றோம். ஏன்னா கண் முன்னாடியே தெரியும், எதை சாப்பிட்டாலும் ரத்தம் கெடும் அப்படின்னு பேசணும். ரத்தம் கெட்டு போச்சுன்னா ரத்தம் கெட்டுச்சுன்னு என்னது? அவ்வளவுதான். ரத்தமே டிஎன்ஏ ஆனதுதான்,
ஆமாங்க.
மரபணுவால் ஆனதானே. எல்லாமே அங்க அணுவால் ஆனது. அது அது தனி. என்னன்னா இந்த அணு மரபணு அப்படி அது செல்லும்பா, செல் உயிர் செல்லும்பா, அதெல்லாம் ரைட்டு. உயிர் செல்லு, உயிர் செல்லுக்குள்ள என்ன இருக்குது? அணுதான் இருக்குது. செல்லுங்கிறது பெருசு, அணுங்கிறது சிறுசு. செல்லுங்கிறது கொஞ்சம் பெருசா இருக்கும், அணுங்கிறது சிறுசு. அந்த அணு என்னன்னா இதுதான் எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான். திருப்பி அங்கதான் வருது.
சரிங்க.
எல்லாம் அது கெட்டு போகுதுங்கிறான். ஏன்னா இது உயிர்னு ஒன்று இருக்கிறனால தான் இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. உயிர்னு ஒன்று இருக்கிறனால தான் இவ்வளோ விஷயம். ஏன்னா உயிரை தக்க வைக்கிறதா இங்க வேலை. உயிரை தக்க வைக்கவே தெரியலையே, அப்புறம் என்னென்ன கல்வி? நீ பையனை பெத்தாச்சு, வளர்த்தியாச்சு, ரைட். அதுக்கப்புறம் நீ உன்னை உயிரை தக்க வைத்த கூட நோய் இல்லாம வாழ்றதுக்கான கல்வி என்ன? முதியோர் இல்லத்துக்கு போனா நோயெல்லாம் வாழ்ந்துருவீங்களா?
அங்கேயும் சோறு போடுறாங்க இல்லங்க.
அப்புறம் என்ன தென்னு முடிச்சு வச்சு இங்கேயும் நோய் இல்லாம வாழ்ற, அங்கேயும் இங்கேயும் நோயோட வாழ்ற, அங்க போனாலும்
அது நோய் தானுங்க.
அவ்வளவுதான், சாக வேண்டியது அங்க போய். அதுக்கு பேச மூட்டுல அதுதான் இங்கிருந்து விடுதலை அடையணும்னு தனித்த நீயும் தனியா இருக்கணும், அவனும் தனியா இருக்கணும். என்னது?
அதான் அவங்க கூட ஒத்து வரலைன்னதே முதியோர் இல்லத்துக்கு தாட்டி விட்டுறாங்களே பசங்கள்லாங்க இப்போ. வச்சுக்கிறது இல்லைங்க.
நீ தனி அங்கதாங்க நீங்க தனித்து இயங்கணுங்க. ஆரம்பத்திலே 5 சென்ட் இடம் வாங்கி நீ போயிடணும். என்னது?
ஆமாங்க, ஆமாங்க.
இது பண்ணல அப்படி. அதுதான் இதுதான் இதுதான் வெங்கடேசன் ஆரம்பத்துல பண்ணியிருக்காரு. நமக்கு இப்பவே பண்ணலன்னா முடிஞ்சு போச்சு கதை.
ஆமாங்க. இப்பவே தயாராயிக்கோணுங்க.
அதைத்தான் சொல்றேன். 5 சென்ட் புடிச்சுக்கணும், அதுல போய் உட்காந்துட்டு தொடர்பை துண்டிச்சிடணும். அந்த திருமணம் பண்ணிட்டவ அதோட தொடர்பு
சரிங்க.
கழட்டி விட்டு ரயில் தான். இந்த பொட்டி தனியா போயிடணும், அது இன்ஜின் தனியா போயிட வேண்டியதுதான். இத புரிதல் இல்லைன்னா செருப்படி நமக்கு தான் விழுகும். என்ன அடி விழுங்க?
நம்மளுக்கு விழுவுமுங்க.
அதுல சண்டையுமே கிடையாது.
ஆமாங்க.
நீங்க போய் மூக்கு விட்டீங்கன்னு வச்சுக்க, உங்க மான மரியாதை எல்லாம் கெட்டு போயிடும். அதெல்லாம் இப்பவே உஷாராயிக்கணும்.
ஆமாங்க.
அடிபட்டு வந்து சீப்பட்டு சின்னப்பட்டு அதெல்லாம் சொல்லவே முடியாது. அவன் படுற பேருக்கு தான் பணக்காரன், அவன் பேருக்கு இந்த பணக்கார ஏழை இதெல்லாம் வந்து இந்த அவங்கவுங்க வளர்ச்சியில தான் கவனம் செலுத்துவாங்க. அவங்க குழந்தைகள் அவங்கவுங்க கவனம் செலுத்துவாங்க.
ஆமாங்க.
இதுல நமக்கு அங்க வேலையே இல்லை. நாம எப்படி அது வள்ளுவர் சொல்லுவாரு, தன்னுடைய குழந்தை தன்னுடைய பொருள் என்பது தன்னுடைய குழந்தை மட்டும்தான்.
இல்லைங்க.
தன்னுடைய குழந்தை என்பது தன்னுடைய பொருள் என்பது தன்னுடைய குழந்தை தான். அதுக்கு பிறக்கிற குழந்தை அதுக்கு தான் பொருள், நமக்கு பொருள் கிடையாது. இதை உணராம இருக்கிறவங்க காட்டு
பேரன் பேரன், கொள்ளு பேரன்னு என்னங்கய்யா இப்படி ஒரேடியா
கொடூரம். அதெல்லாம் ரொம்ப கொடூரம். அதெல்லாம் அடிப்படை இயற்கைக்கு முரணானது அதெல்லாம்.
கொள்ளு பேரனுக்கெல்லாம் சம்பாரிச்சு வைக்கிறாங்கங்க. பாசம்.
அதுதான் அதுதான் வந்து இந்த அறிவு இல்லாத அந்த கீழ்நிலை ஜென்மம்னு அர்த்தம். அறிவு இல்லாத கீழ்நிலை ஜென்மம்னு அர்த்தம்.
ஆமாங்க. கீழ்நிலைங்க.
அது அறிவே இல்லை. அப்ப அவனுக்கு அறிவு இல்லையா? நீ அப்ப அவனுக்கு சம்பாதிக்கிறதுக்கு அறிவு இல்லையா?
நானே சம்பாரிக்கிறேன்.
அவரவர்கள்
நானே 7 தலைமுறைக்கு சம்பாரிப்பேன்னு சம்பாரிக்கிறேன்.
அதுதான் அந்த அந்த நுகர்வு எங்க இருக்குது? அந்த கீழ்மட்ட நிலையில அந்த அறிவு இருக்குது. இந்த ஒன்னா நிலையில உட்கார்றவனுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க?
ஆஹ அது சொல்லவே முடியாதுங்க.
ஒன்னா நிலையில உட்கார்றவனுக்கு போய் நீங்க என்ன பண்ண அப்புறம் அவனுக்கு என்ன அது என்ன விடுதலை, அது என்ன நோக்கம்? அது
விடுதலை இல்லைங்க. கன்றாவி.
அது என்னமோ ஒரு அதாவது தான் பண்ற தப்பை நியாயப்படுத்துறது,
ஆமாங்க, ஆமாங்க.
தான் பண்ற தப்பை நியாயப்படுத்துறது. அது அறவழியில பணம் சம்பாதிக்கவே முடியாது, நல்லா தெரியும். திருட்டு வழியில பணம் சம்பாதிச்சிருப்போம்.
பேரன் எனக்கு சொந்தம் இல்லைங்களா? பேரன் எனக்கு சொந்தம் இல்லையா? பையன் தான் எனக்கு சொந்தமா? அப்படி அப்படி கேள்வி.
அதுதான் அந்த மாதிரி எது யாரு கேட்பாங்கன்னா அந்த அந்த கீழ்நிலை எண்ணம் தான் கேட்குங்கிற அந்த அடிப்படை இருக்கு பாருங்க. அந்த முதல் நிலை, இந்த ஆழ்நிலைன்னு சொல்ற பாருங்க, அந்த பன்றி நிலை, ஆழ்நிலை, முதல் நிலை தான் இந்த மாதிரி கேள்வி கேட்கும். அதுதான் நான் சொல்லிட்டேமே, இந்த மந்த நிலையில தான் இருக்காங்க. அந்த ரெண்டுல அதுல வந்துருவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதான் அடிப்படையே. அந்த மனதினுடைய ஆழ்நிலையில இருக்க அந்த பற்று பந்தம் பாசம் அதுல வந்து மாட்டிக்குது. ரெண்டுலயே மாட்டிக்க. ரெண்டு தீய செயல், ரெண்டுமே பயங்கரமானது. பிறவி நிலை, இழிநிலை. நீங்க சொல்றது போய் பிறவி நிலை, இழிநிலை, பிறவி நிலை,
நிலைங்க.
ஆமா, பிறவி நிலைன்னா இழிநிலை தான்.
சரி.
பிறவி நிலைனாவே இழிவு நிலையில தான் பிறந்திருக்கோம்னு அர்த்தம். அதுல பத்தி இதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் தீய செயலே செய்யறது. அதுக்கப்புறம் தான் மூணாவது நிலை தான் நம்ம வந்து தெய்வ நிலைன்னு அர்த்தம். இப்ப நம்ம பேசுறது தெய்வ நிலை. இப்ப அதை உடைக்கிறோம்ல, நான் தான் சொல்றேன் பாருல, இங்க இருக்குது பாருங்க.
ஆமாங்க.
அதை உடைக்கிறோம்னா இப்ப எல்லாம் தனித்தனி தானே. அப்ப அது நீ என்னதான் பண்ணாலும் அது மதிக்க மாட்டான். அது தனித்தனி தனி எண்ணத்துலதான் அது போயிட்டு இருக்கு. உன்னோட எண்ணம் வேற, உன்னோட பேரனோட எண்ணம் வேற, அது எல்லாம் வேற. எல்லாமே
வேற வேற தானுங்க.
நீ நினைச்சுக்கிட்டு இருப்ப, அவன் நினைக்கவே மாட்டான். என்னது?
ஆமாங்க, ஆமாங்க.
அது சாத்தியமே இல்லை.
கரெக்ட்.
சொல்லிக்கலாம் என்ற பேரே என்ற பேர் அதெல்லாம் சாத்தியமே இல்லை. அது அதனுடைய எண்ணம் வேற, அதனுடைய எண்ணம்
வேறங்க.
தனி மூளை இல்லைங்க. தனி மூளை தனி எண்ணம் இல்லை. எப்படி? அப்ப ரத்தம்ங்கிறது வேற, நேரடி உறவு என்பது வேற. நேரடி உறவுங்கிறது நம்ம குழந்தை மட்டும்தான், நம்ம குழந்தை மட்டும்தான். அதுதான் நம்மளுடைய பொருள். அப்புறம் நம்ம குழந்தைகள் அது தேடுகின்றது அதற்கான பொருள்.
சரி.
அது தேடி வைக்கிற பொருள் வந்து என்னுடைய பொருளாக இருக்காது. இதுதான் இயற்கை. இதை நீங்க புரிஞ்சுக்கலன்னு செயற்படிதான் உழுகும். உழுகிறது என்ன? உழுகும். அது இப்பவே புரிஞ்சுக்க போய்க்கணும். சரி, முடிச்சுக்கலாம். ஆக பரிணாம சித்தாந்தத்தின்படி உடல் கடலில் தோன்றியது, பின் நிலத்தில் வந்தது. நம் ரத்தத்தில் உப்பு நீர், உள்ள உப்பு நீர் நாம் கடலிலிருந்து வந்ததற்கான ஆதாரம், நிலத்திற்கு வந்ததற்கான ஆதாரம். இதையே நீட்டித்து யோசனை செய்து பாருங்கள். நாம் விண்வெளிக்கு சென்று வாழ்ந்து பெருக வேண்டியவர்கள் என்பது விளங்கும். இப்ப எங்கிருந்து வந்திருக்கிறோம்? அங்கிருந்து வந்திருக்கிறோம். மறுபடி இங்கிருந்து இன்னொரு கோளுக்கு போறோம். இப்ப கண்டங்களுக்கு போறாங்களே, கண்டங்கள் கண்டுபிடிக்கிறது, வேறு ஊருக்கு போறதெல்லாம் குடும்பத்தை முன்னேற்றுவதற்கும் குடியேறுவதற்கு தான் வெவ்வேறு ஊருக்கு போறோம். எங்க அமெரிக்கா போறேன், ஜெர்மன் போறேன், ஜப்பான் போறேன், எல்லாம் பூமிகளை சுத்துறீங்க இல்லையா? எல்லாம் என்னன்னா வெவ்வேறு இடத்துக்கு போய் இனப்பெருக்கம் பண்றது தான். என்னது?
இனப்பெருக்கம் பண்றது.
என்னென்ன இடம் தேடி போறது, சும்மா கதை விடுறது, இனப்பெருக்கம் பண்ணிட்டு கூத்தடிக்கிறது. அங்க போய் ஒண்ணு போனா அங்க போனா இதே பாடுதான் பட்டாங்க. எங்க போனா இதே பாடுதான் பட்டாங்க. என்னது?
ஆமாங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சையா தெரியுதுங்க.
இக்கரைக்கு அக்கறை அதேதான். எங்க போனாலும் நீ வந்து இயங்கித்தான் தீரணும், நீ சொல்றபடியே போய்தான் தீரணும். யோகம் அப்படி இல்லை. யோகம் என்பது விடுதலை நோக்கி போகக்கூடியது யோகம். அதனால வந்து எல்லாமே நம்மளுக்கு சொந்தமாக இருக்கிறது. ஒண்ணு இந்த மருத்துவத்தை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். இன்னைக்கு கூட காலையில் பேசியிருக்கேன்.
சரிங்க.
சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சா தான் அந்த வெள்ளைக்காரனுக்கு தெரியும் இவ்வளவு மலிவாக ஆரோக்கியம் இருக்குதான்னு. சரியா? நிறைவு செஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். ஏன்னா விளங்கும். இங்க பாருங்க, அடுத்தது நாம் விண்வெளிக்கு சென்று வாழ்ந்து பெருக வேண்டியவர்கள் என்பது விளங்கும். யோகம் பரிணாம வளர்ச்சியை சரியான வழியில் துரிதப்படுத்துகிறது. அப்ப எங்கிருந்து வருது பரிணாம வளர்ச்சி? கடலிலிருந்து நான் வந்திருக்கிறேன் பூமிக்கு, பூமியிலிருந்து இன்னொரு பூமிக்கு போறோம்.
சரிங்க.
அல்லது இன்னொரு வெட்ட வெளிக்கு போறான், இன்னொரு ஆகாயத்துல போறான். இதுதான் இதுக்கான அறிவியல் நமக்கு தேவை. இப்ப எப்படி வாடுறது புது புது அறிவியல் கண்டுபிடிக்கிறானோ அதே அறிவியல் அங்கேயும் தேவைப்படும். இது எல்லாமே இந்த அறிவியல் என்பது அடுத்த வளர்ச்சிக்கு கொண்டு போறது அறிவியல்.
சரி.
அடுத்த நிலைக்கு கொண்டு வந்தாச்சு இல்லை, இன்னைக்கு திருப்பி நீ காட்டுக்கு போக முடியாது. நீ தாடு காட்டுக்கு போய் அங்கெல்லாம் இன்னைக்கு வேற வேலைக்கு வந்துட்டீங்க, வேலைக்கு மாறியாச்சு. இந்த மின்சாரம் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. என்னது?
இல்லைங்க. ஒண்ணுமே இல்லைங்க. நடக்காதுங்க.
அப்ப அதுக்கு என்ன பண்ணுவீங்க? இப்ப அந்த மாதிரியெல்லாம் கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி கண்டுபிடிச்சது சாத்தியம். சரி, மறுபடியும் பேசுவோம். இப்புத்தகம் 125 சொல்லப்பட்டது. மூன்றாவதாக இன்னொரு சக்தி இங்க பாருங்க, அதான் மென்டல் ஃபோர்ஸ். மூன்றாவதாக இந்த மன வலிமை தான் மென்டல் ஃபோர்ஸுங்கிறது.
சரிங்க.
இதனுடைய ஃபோர்ஸ் வந்து பயங்கரமா இருக்கும். எவ்வளவு அறிவு சொன்னாலும் மனம் மாறலன்னா நடக்காது. எவ்வளவு எடுத்து சொன்னாலுமே சொல்றாங்களே, என்ன எடுத்து சொன்னாலும் அவன் மனம் மாறலன்னு நடக்காதும்பாங்க. மனம் மாறவில்லை என்றால் எதுவும் நடக்காது. அறிவால் எடுத்து சொல்லுவீங்க, என்ன பண்ணாலும் சொல்லுவீங்க, அவன் அப்படியே ஆமா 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 பழைய விட அங்கதான் பண்ணிட்டு இருப்பான். அப்ப அங்க மனம் மாற்றம் நிகழவில்லை என்று சொன்னால் எதுவுமே நடக்காதுங்கிறது தான்.
ஆமாங்க.
அதனால வள்ளுவர் சொல்லுவாரு, ஒரு வினைக்கு முன்பாக மனவெளிமை வேணும்பாரு. மனவெளிமை இல்லைன்னா என்ன பூசையும் செல்லாதுங்கிறாருங்க. பூசை போட்டெல்லாம் நடக்காதுங்கிறாரு. மணியாட்டுறது பூசை போடுறதெல்லாம் நடக்காது. இதை பத்தி அடுத்த இதுல 4 மணிக்கு. நன்றி, வணக்கம்.